கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகையாகிய இன்று அவருடைய கிருபையும் சமாதானமும் நமக்குள்ளே பெருகுவதாக. இந்த நாளில் திருச்சபை நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுத்த தலைப்பு மாற்றத்தை உண்டு பண்ணும் உயிர்த்தெழுதல். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அநேக மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலின் காட்சியை ஒவ்வொரு உயிர்த்தெழுதலின் பண்டிகையின் போதும் நாம் தியானிப்பதுண்டு. அவருடைய சரீரத்துக்கு சுகந்த வர்க்கங்களை செலுத்தும்படிக்கு அதிகாலையிலே ஸ்திரீகள் சென்றார்கள். நமக்காக எவன் கல்லை புரட்டுவான் என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது கல்லறையின் வாயில் இருந்த அந்த கல் ஏற்கனவே புரட்டப்பட்டு அதன் மீது தேவதூதன் உட்கார்ந்தான் என்று வாசிக்கின்றோம். அதன் பிறகு அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை தேவதூதர்கள் ஸ்திரீகளுக்கு சொல்ல ஸ்திரீகள் அவர்களோடு இருந்தவர்களுக்கு போய் சொன்னார்கள். அன்றைய தினத்தின் சாயங்கால வேளையிலே கதவுகள் பூட்டப்பட்டிருக்க சீசர்கள் யாவரும் கூடியிருக்கும் போது இயேசு அவர்களுக்கு தரிசனமானார். அதே நேரத்துல எம்மாவுக்கு சென்ற சீசர்களுக்கு அவர் தரிசனமானார். பேதுருவுக்கு அவர் ஏற்கனவே தரிசனமானார் என்ற செய்தியை அவர்கள் சொல்ல கேட்டார்கள். இப்படி ஒரே நாளில் அநேக தரிசனங்களை கர்த்தர் கொடுத்தார். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் ரோமர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த காட்சிகளை நாம் தியானிக்காமல் அதனால் நமக்கு கிடைத்த பலன் என்ன, நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கது என்ன என்று இந்த வசனத்தை நமக்கு குறிப்பிடுகின்றார். நாம் தேவகுமாரனுடைய மரணத்தின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டிருந்தோம் என்றால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் இணைக்கப்பட்டிருப்போம். அப்படி என்றால் நமக்கு ஒரு அனுபவம் வேண்டும். அது செத்து பிழைத்த அனுபவம், பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கிற ஒரு அனுபவம். அது தேவகுமாரனின் மரணத்துக்கு ஒப்பான மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு ஒப்பான உயிர்த்தெழுதலையும் குறிக்கின்றது. தேவகுமாரன் அவர் மரித்தவர்களில் ஒருவர் அல்ல. இந்த உலகத்தில் அநேக மகான்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் வாழ்ந்தார்கள், பல காரியங்களை சொன்னார்கள், அவர்கள் மரித்தார்கள். இன்றைக்கும் இயேசுவை அறியாத அநேகம் பேரு இயேசு மகான்களிலே ஒருவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அல்ல, மகான்கள் மரித்தார்கள், அடக்கம் பண்ணப்பட்டு போனார்கள். அவர்களாலே இந்த உலகத்திலே ஒன்றையும் இனி செய்ய முடியாது. தங்களுடைய குடும்பத்துக்கோ தங்களுடைய கட்சிக்கோ அல்லது தங்களுடைய நாட்டிற்கோ அவர்களாலே இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு போனார்கள். ஆனால் நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார். தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே பலமாய் தம்மை தேவனுடைய குமாரன் என்று நிரூபித்து பிதாவின் வலது பார்சத்தில் இன்று வீற்றிருந்து நமக்காக வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். அவர் தம்மை தேவகுமாரன் என்று அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து ஏற்கனவே நிரூபித்திருந்தார். அதையும் தாண்டி அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே தேவனுடைய சுதன் என்று அவர் தன்னை நிரூபித்திருக்கிறார். இன்னைக்கு உலகம் இயேசு கிறிஸ்து என்றால் அவர் மரித்த மகான்களில் ஒருவர் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன என்று தேவதூதன் கேட்கின்றான். நாம் ஜீவன் உள்ள தேவனை செத்துப்போன மகான்களில் ஒருவராக நீங்கள் கருதக்கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் காட்டுகிறது. எனவே தேவகுமாரனின் உயிர்த்தெழுதல் உறுதியான ஒரு சத்தியத்தை நமக்கு விளங்க பண்ணுகிறது. தேவகுமாரனின் உயிர்த்தெழுதலால் நமக்கு கிடைத்த பலன் என்ன? நாமும் உயிர்த்தெழுவோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவகுமாரன் கொடுத்த ஒன்று, அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கின்றார். மரித்தோர் யாவருக்கும் நியாயத்தீர்ப்பு என்ற ஒன்று இருக்கிறது. தேவகுமாரனை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் அவன் பிழைப்பான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாயினால் சொன்ன இந்த வசனம் மிக தெளிவாய் சொல்கிறது. நித்திய லோகம் என்ற ஒன்று உண்டு, நரகம் என்ற ஒன்று உண்டு. அது ஆக்கினைக்கு தீர்க்கப்படுகிற அனுபவம். தேவகுமாரனை விசுவாசித்து பற்றிக் கொள்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அவரை விசுவாசியாவிட்டால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. அப்படியானால் வாழ்வா சாவா என்பது தேவகுமாரனை விசுவாசிக்கிறோமா விசுவாசிக்கவில்லையா? மரித்து போன ஒருவரை, அடக்கம் பண்ணப்பட்டு போனவரை விசுவாசித்து பயன் ஏதும் இல்லை. ஏனென்றால் அவர்களால் இந்த பூமியிலே ஒன்றும் செய்ய முடியாது என்று பார்த்தோம். ஆனால் தேவகுமாரன் சொல்கிறார், அவரை விசுவாசிக்கிறவனுக்கு இந்த ஆக்கினை தீர்ப்பில்லை. ஆம், நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தாரோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாமல் கர்த்தராலே சிட்சிக்கப்படுகின்றோம். பாவ மன்னிப்பை பெற்றவர்களுக்கு தண்டனைகள் உண்டு, சிக்ஷைகள் உண்டு, ஆனால் ஆக்கினை தீர்ப்பில்லை. அப்படியானால் கிறிஸ்தவர்களாகிய நாம மரித்து உயிர்த்தெழுந்த தேவகுமாரனை விசுவாசிப்பதன் மூலமாக அவர் வாழும் அந்த நித்திய லோகத்திலே போய் சேர்கின்றோம். அதற்கு முன்பதாக தண்டிக்கப்பட்டும் பாதிக்கப்பட்டும் இருந்தாலும் அவருடைய கிருபையினாலே நித்தியத்திலே போய் சேருவோம். இந்த நம்பிக்கையோடு வாழ்வதற்கு தேவகுமாரனின் உயிர்த்தெழுதல் என்ற ஒன்று பலமாய் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தேவகுமாரனின் உயிர்த்தெழுதல் நமக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிற மிக அடிப்படையான ஒன்று. அவர் மரித்து உயிர்த்தெழுந்தது போல நாமும் பாவ சரீரத்தை களைந்து போட்டுவிட்டு ஒரு நாள் நம்முடைய ஆத்மா அவரோடு போய் பரலோகத்திலே நமக்கு நியமிக்கப்பட்ட இடத்திலே வாசம் பண்ணும். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பாவத்துக்கு மரித்து நீதிக்கென்று பிழைத்திருக்க வேண்டும்.
யோவான் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அப்படியானால் மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவம் ஒன்று வேண்டும். அந்த மறுபடியும் பிறத்தல் என்றால் பழைய வாழ்க்கை முடிந்து புதிய வாழ்க்கை துவங்கின ஒரு அனுபவம், அதுதான் மறுபடியும் பிறத்தல். தேவகுமாரன் சந்நிதியிலே பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம், அதுதான் மறுபடியும் பிறத்தல். என்னுடைய பழைய வாழ்க்கை ஒழிந்து நான் புதிதாக்கப்பட்டிருக்கின்றேன், இயேசு என் பாவத்தை மன்னித்தார் என்ற சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு புதிய வாழ்க்கை வாழ துவங்குவது, அதுதான் மறுபடியும் பிறத்தல் என்பது. அப்படியானால் மாம்ச சரீரம் மீண்டும் பிறப்பதில்லை, ஆவிக்குரிய சரீரம் ஒன்று இருக்கிறது. அது கர்த்தராலே புதிதாக்கப்பட்டு புதிய சரீரம் நமக்கு வழங்கப்படுகிறது. மாம்ச சரீரம் தேவகுமாரன் சொன்னபடி மாம்சமோ ஒன்றுக்கும் உதவாது, அது இந்த பூமியோடு முடிந்து போகும். எனவே நித்தியத்திலே நாம் பிரவேசிப்பதற்கு ஆவிக்குரிய ஒரு சரீரத்தை பெற்றவர்களாக அவரோடு வாசம் பண்ண போகின்றோம். அந்த நம்பிக்கையோடு தேவகுமாரை நாம் பற்றி கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த மறுரூபமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று நாம் பிழைத்திருக்கும் ஒரு அனுபவம். அவருடைய மரணத்தின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டு அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலே நாம் இணைக்கப்படுகிறோம். முற்காலத்திலே நாம் மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தின்படி கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். இப்பொழுதோ அப்படி இல்லை. அப்படி என்றால் இது மனம் திரும்பிய ஒரு அனுபவம், மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வது தேவகுமாரின் உயிர்த்தெழுதற்கு ஒப்பாக நாம் புதிதாக்கப்பட்டவர்களாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை. ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நீங்களோ உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த தேவனுக்கென்று பிழைத்திருப்பவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த மாற்றம் எதிலே இருக்கிறது? மனதிலே இருக்கிறது. சரீரம் அப்படியே தான் இருக்கும், முன்பு எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த சரீரத்திற்குள்ளே இருக்கிற மனதிலே வித்தியாசம் காணப்படுகிறது. பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். எனவே மறுபடியும் பிறந்த அனுபவம் என்பது பாவங்களை முழு மனதோடு தேவகுமாரன் சன்னிதானத்தை அறிக்கையிட்டு அவர் பாவத்தை மன்னித்தார் என்ற நம்பிக்கையை பெறுவது. இந்த மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்களா? இந்த உயிர்த்தெழுதலின் நாளிலும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். ஆம், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றிருந்தோம் என்றால் அப்படி நம்மை எண்ணிக்கொள்ள முடியும். அநேகம் பேரு பாவத்திலே ஜீவித்து மனம் திரும்பின பிறகு தங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து, அந்த பழைய வாழ்க்கை செத்து விட்டதையா, இப்பொழுது நான் புதிதான மனிதனாக இருக்கிறேன். அதுதான் மறுபடியும் பிறந்த அனுபவம். அப்படியானால் நம்முடைய உயிர்த்தெழுதலை பெற வேண்டும் என்றால் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று நாம் பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நீதிக்கென்று புதிதாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்வதில் இருக்கிறது.
இரண்டாவது, தேவகுமாரனை அறிக்கையிடுங்கள். நாம் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அநேகருக்கு அறிக்கையிடுங்கள். நாம் உணர்ந்து கொண்ட தேவகுமாரனை அநேகருக்கு முன்பாக சொல்லுங்கள். ரோமர் பத்து ஒன்பது பத்து என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்படியானால் ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். தேவகுமாரனை நாம் சாட்சியிட வேண்டும். நாம் பெற்றுக்கொண்டதை பகிர்ந்தளிக்க வேண்டும். இதைத்தான் இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு நினைவூட்ட விரும்புகின்றார். அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டிருக்கின்றோமா? உயிர்த்தெழுதலை குறித்த நம்பிக்கை இருக்கிறதா? இன்னும் பாவத்திலே ஜீவித்துக் கொண்டிருந்தால் பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்வோமாக. பெற்றுக்கொள்ளும் வரை பாவத்தை அறிக்கையிட்டுக் கொண்டே இருப்போமாக. பாவத்துக்கு மரித்து நீதிக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக எண்ணிக்கொள்ளுங்கள். தேவகுமாரனை அறிக்கையிடுங்கள். மூன்றாவது, பரலோகத்தில் இருக்கிற மேலானவைகளை தேடுங்கள். அவர் இருக்கிற மேலோகத்தில் உள்ளவைகளை தேட வேண்டும். அநேகம் பேருடைய சிந்தனைகள் எல்லாம் உலகத்திற்குரிய அநேக காரியங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இல்லை, மேலானவைகளை நோக்கி நாம் சிந்திக்க கடவோம். நாம் இந்த உலகத்தை சம்பாதிப்பவைகளிலே எவ்வளவை அங்கே அனுப்பி வைத்திருக்கிறோம், பரலோகத்தில் எவ்வளவு பொக்கிஷங்களை சேர்த்து வைத்திருக்கிறோம் என்று பரலோகத்தை குறித்த சிந்தனை உள்ளவர்களாகவே இருக்க வேண்டும். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு பூமியிலே நாம் மரித்தாலும் காத்திருக்கிற ஒரு கூட்டமாக இருப்போம். அப்படியானால் இந்த உயிர்த்தெழுதலின் நாளிலும் நாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு தேவகுமாரனோடு உயிர்த்தெழுந்த அந்த அனுபவத்தை பெற்றிருக்கின்றோமா? பாவ மனிதன் அவரோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டான். இப்பொழுது நான் புதிதாக்கப்பட்டவனாய் தேவனுக்குரியவனாய் இருக்கிறேன் என்ற நிச்சயத்தை பெற்றிருக்கின்றோமா? இல்லை என்றால் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட்டு அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு இன்றைக்கும் நமக்கு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை விசுவாசியுங்கள், விசுவாசத்தை அறிக்கையிடுங்கள், அவர் வசிக்கும் மேலான இடத்தில் உள்ளவைகளை தேடுங்கள். இதுதான் இந்த உயிர்த்தெழுதலின் பண்டிகையிலே கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புகிற செய்தி. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.